பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று சம்பள உயர்வு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். புகவந்தலாவை செப்பல்டன் தோட்டத்தை சேர்ந்த 100க்கும் அதிகமானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று காலை 9 மணியளவில் பொகவந்தலாவை செவல்டன் தேயிலை தொழிற்சாலை அண்மையில் ஆரம்பமான இந்த ஆர்ப்பாட்டம் சுமார் 2 மணித்தியாலங்கள் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக சம்பள உயர்வை பெற்றுத் தாருங்கள் போன்ற வாசகங்கள் பதிக்கப்பட்ட ஸ்லோகங்களை ஏந்தியிருந்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் கூட்டு ஒப்பந்தம் நிறைவடைந்து 18 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இதுவரை தங்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கப்பெறவில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
போராடுவோம். சரிதானே? அப்படித்தான் நம்ம
தரேன்னு ஒரு புறத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட எங்களுக்கு அவங்களும் வாங்கி கொடுக்கல. இவங்களுடைய ஒற்றுமை குறவுனால ஏற்பட்ட பிரச்சனையினால இன்னைக்கு எங்களுடைய தோட்டப்புறங்கள்ல பாக்குற நேரத்துல துறமார்கள் வந்தோடனே தேயிலைக்கு கொடுக்க வேண்டிய உணவுப் பொருட்கள், அதாவது தேயிலை கொடுக்க வேண்டிய உரம், மருந்து, தானியங்களை கூட செலவழிக்காம இன்னைக்கு தொழிலாளர்கள் வந்தோடனே தேயிலை அதில் கொழுந்தெடுத்து ஜீவிக்க முடியாத நிலையும் கூட இன்னைக்கு எங்களை தள்ளப்பட்டிருக்கோம். இன்னைக்கு எங்கள் ஒன்று சேர்ந்து, தயவு செஞ்சு ஒன்று சேர்ந்து எங்கள் தொழிலாளருடைய பிரச்சனையை தீர்த்து எங்களுடைய நியாயமான சம்பளத்தை வாங்கி கொடுத்து எங்கள் தொழிலாளருடைய வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு உங்களோட பணிவான நிலையில நாங்கள் கேட்டுக்கிறோம்.
எங்களை சரியான வறுமை நிலையில் ஆளாக்கிவிட்டார்கள். 700 ரூபாய் சம்பளம் மட்டும் கொடுப்பேன் என்று கம்பெனிக்காரர்கள் கூறுகின்றார்கள். தொழிற்சங்கங்களை அப்படி இப்படி கூறிக்கொண்டு அவர்கள் சம்பளத்தை முடக்க பார்க்கின்றார்கள். எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் தான் வேணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு மக்கள் நாங்கள் தீர்மானமா இறங்கிட்டோம். இந்த சம்பள உயர்வு எங்களுக்கு கொடுக்காட்டி நாங்கள் இறுதி வரை போராடுவோம். நாங்கள் சத்தியாகிரக போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், பல போராட்டங்களை நடத்தி இந்த சம்பளத்தை கம்பெனிகளிலிருந்து வாங்குறது தான் நாங்கள் முடிவாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
உடனடியாக தமது சம்பள பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தருமாறும் தங்களின் சம்பள பிரச்சினைக்கான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
பேசினாங்க இல்லையா?